மூலப்பொருட்களின் விலை ஏற்றத்தால் ஹாலோ பிளாக் உற்பத்தி தொழில் பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இன்று முதல் 500க்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தம் போராட்டம். கடந்த மாதம் கிரஷர் உற்பத்தியாளர்கள் ஜல்லி, எம்சன்ட், பிஷாண்ட் போன்ற பொருட்களின் விலையை யூனிட் ஒன்றுக்கு 1000 ரூபாய் அதிகப்படுத்தியதால் ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் மூலப்பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மூலப்பொருட்களின் திடீர் விலை ஏற்றத்தால் ஹாலோ பிளாக் கற்களின் விலையை 6 ரூபாய் வரை அதிகரித்து விற்பனை செய்து வருகின்றனர். கடும் விலை ஏற்றத்தால் பொதுமக்களும் கட்டுமான துறையினரும் ஹாலோ பிளாக் கற்களை வாங்க தயக்கம் காட்டுவதால் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான ஹாலோ பிளாக் கற்கள் விற்பனை ஆகாமல் தேக்கமடைந்துள்ளன. இந்நிலையில் மூலப்பொருட்களின் விலையை குறைக்க கிரஷர் உரிமையாளர்கள் மற்றும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று முதல் திருப்பூர் வடக்கு பகுதியான ஊத்துக்குளி, குன்னத்தூர் ஆகிய பகுதிகளில் முதல் கட்டமாக 250க்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி நிறுத்தம் மற்றும் விற்பனைகளை நிறுத்தி வைத்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் திருப்பூர் மாவட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பில் நாளை முதல் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளான பல்லடம், காரணம்பேட்டை, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை ஆகிய பகுதிகளில் உள்ள 250க்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் நாளை முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்களின் வேலை நிறுத்த போராட்டத்தால் நாள் ஒன்றுக்கு 5 கோடி ரூபாய் வரை உற்பத்தி பாதிப்பு ஏற்படும் எனவும் அரசுக்கு 4.5 கோடி ரூபாய் வரை வரி இழப்பு ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் சுமார் 20,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்படுவர்.
என்னோட பேர் நாச்சிமுத்து. திருப்பூர் மாவட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். கடந்த 1/2/2024 அன்று கல்குவாரி மற்றும் கிரஷர் உற்பத்தியாளர்கள் அவங்களுடைய உற்பத்தி பொருளான எம் சாண்டு, பி சாண்டு, ஜல்லி, டஸ்ட்டு உள்ள மூலப்பொருட்கள், அதாவது நாங்கள் ஹாலோ பிளாக் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளும் கூட, கட்டுமான பொருளுக்கு உண்டான பொருளும் கூட, அந்த பொருளுடைய உற்பத்தி விலையை வந்து டன் ஒன்றுக்கு, யூனிட் ஒன்றுக்கு 1000 ரூபாய், ஒரு லோடுக்கு 4000 ரூபாய் உயர்த்தியுள்ளார்கள். இது வந்து அபரிவிதமான விலை உயர்வு. இந்த விலை உயர்வு காரணமாக எங்களுடைய ஹாலோ பிளாக் உற்பத்தியில் செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் விலை வந்து ரொம்ப அதிகமாகிவிட்டது. அதனால் விற்பனை செய்ய எங்களால் முடியல. அதனால் வந்து இந்த உற்பத்தி பொதுமக்களை அறிவிக்கும் பட்சத்திலும் அல்லது பில்டர்களுக்கு அறிவிக்கிற பட்சத்திலையும் இதுக்கு ஒரு கூட்டம் வந்து நேற்று செங்கப்பள்ளியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் மூலமாக வந்து ஒரு வார காலத்திற்கு உற்பத்தி நிறுத்தமும் விற்பனை நிறுத்தமும் செய்வதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எத்தனை திருப்பூர் மாவட்டம் முழுக்க?
திருப்பூர் மாவட்டம், இந்த திருப்பூர் மாவட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக் எங்கள் சங்கத்திலையுமே மொத்தம் 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களும் இங்கே ஹாலோ பிளாக் உற்பத்தியாளரும் இருக்கிறாங்க. இதனால் ஒரு நேர்முகமாக மறைமுகமாக 15,000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஹாலோ பிளாக் உற்பத்தி செயல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளொன்றுக்கு 5 கோடிக்கு மேற்பட்ட இது வந்து உற்பத்தி இழப்பு ஏற்படுகிறது. இது ஒரு வாரத்துக்கு உற்பத்தி நிறுத்தம் ஏற்பட்டால் கவர்மெண்ட்டுக்கு 4.5 கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அரசாங்கம் வந்து இதுக்கு உண்டான நடைமுறை எடுத்து எங்களுக்கு இதுக்கு உண்டான ஏற்பாடு செய்தால் பரவாயில்லை.
அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்ணுவாங்க?
அடுத்த கட்ட போராட்டம் வந்து வர்ற வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து ஒரு சிறப்பு கூட்டம் எங்களுக்கு இருக்குது. அது இந்த விலை உயர்வை வந்து முடிவு செய்யக்கூடியதாக இருக்குது.
உங்களுடைய போராட்டத்திற்கு வேற ஏதாவது சங்கங்கள் ஏதாவது ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா?
இதுக்கு வந்து அந்த பில்டர்ஸ் அசோசியேஷன் வந்து இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்களும் இதனால் பாதிக்கப்படுறாங்க. பில்டர்ஸ் அசோசியேஷன் மட்டுமில்லை, பொதுமக்களும் இதனால் வந்து விலை உயர்வுனால கட்டுமானம் செய்யக்கூடிய அனைத்து பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.